சர்க்குருவே சரணம். சுவாமியை பார்க்கறதுக்காண்டி ஒருத்தர் வந்தார். நல்ல உயரமாக மரட சட்டமாக இருந்தார். இப்போ நாங்கள்லாம் வந்து சாமிகிட்ட உட்காந்துருந்தோம். அப்போ இருக்கும்பொழுது அவர் வந்து நின்றுட்டு இருந்தார் சாமியை பார்க்கறதுக்காண்டி. அங்கே இருந்த ஒருத்தர், எப்போவுமே சாமி பார்க்க வரவங்க சிலர் வந்து கொஞ்சம் அதிகாரம் பண்ணுவாங்களே, யாராவது ஒருத்தர் இருப்பாங்களே அந்த மாதிரி ஆள். அந்த மாதிரி ஒருத்தர் அந்த தோட்டத்துக்காரர், சொந்தக்காரமா இல்லை தோட்டக்காரன்னு தெரியல. அவர் வந்து இங்கே நிற்காதீங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, ஆ உங்களுக்கெல்லாம் சொன்னால் தெரியாது, எந்திரிச்சு போங்க, முதல்ல அங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க, எங்கெங்கெல்லாம் வந்து சாமி போடு போட்டு அலை கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. அவர் பொறுமையாக இருந்தார், ரொம்ப பொறுமையாக இருந்தார். சொன்னோன்னே எந்திரிச்சு அங்கிட்டு போனார். திரும்ப அவர் அங்கே உட்காந்தவரை போய், இப்போ தானே சொன்னேன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, எந்திரிச்சு அங்கிட்டு போங்க அப்படின்னு மிரட்டணுன்னு. திரும்ப அங்கே எழுந்திரிச்சு போய் பொறுமையாக அங்கே உட்காந்து நின்றுட்டு இருந்தார். இப்போ நான் உட்காந்துறதுல வந்து பக்கத்தில் உட்காந்தார். இப்படி அவரை மறுபடியும் அங்கேருந்து ஒருத்தர் உசுப்பி, ஏங்க இங்கே உட்காந்துருக்கீங்க, அங்கிட்டு போங்க அப்படின்னார் இன்னொருத்தர். அவர் அப்படியே முகத்தில் கோபம் தானே வரும், அந்த கண்ணில் ஒரு ஒரு கோபமாக என்னன்னு தெரியல, ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில் அப்படி பார்த்தார். பார்த்து சிரித்தார். சிரிச்சுட்டு அப்படியே பேசாமல் இருந்தார். அப்போ சொன்னார் அவர், நான் பக்கத்தில் இருந்தேன், திருந்தன்னு நினைக்கிறேன், திருந்த விட மாட்டேங்கிறீங்க, சாமி சோதிக்கிறாங்க, என்ன பண்ணுறது, என் முன்னாடி நின்று பேசுறதுக்கெல்லாம் எவனுக்கும் தைரியம் கிடையாது அப்போன்ட்டு அவர் பேரை சொன்னார் பாருங்க. அசந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய ரவுடியான், நிறைய கொலை பண்ண வரான். அவர் சாமிகிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சு மாறி ரொம்ப திருந்தி சர்க்குரு தான் கதி அப்படின்ட்டு அமைதியாக பல்ல கடிச்சிட்டு இருந்தார். ஆனால் அவர் இவ்வளவு பேர் சோதிக்க விட்டதே சாமி தான், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்னு பொறுமையாக இருந்தார். அப்போ அவருடைய பேரை சொல்லும்போது தான் தெரிஞ்சது, அந்த விரட்டினாங்கள அவங்கெல்லாம் அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஊரில் அவர் பெரிய பேர் பெற்ற ரவுடியான், ஆனால் இவர் தாங்கிறது யாரும் பார்த்ததில்ல. பேர் கேள்விப்பட்டோன்னு மிரண்டு போயிட்டாங்க. மிரட்டினவங்க அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் சொன்னவங்களாம் ஆடி போய் கம்முன்னு உட்காந்துட்டாங்க. சாமி சிரிக்கிறாரு.
எதுக்கு சொல்கிறேன்னா, பகவான் வந்து அன்பு வலையில் எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி தான் விழுந்துருவாங்க. நான் அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் பெரிய ரவுடின்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே அமைதியாகிட்டாங்க அப்படியே. ஒரு மனுஷன் தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அடையாளம் தேவைப்படுது. அந்த அடையாளம் கோடீஸ்வரனாக இருந்தாவோ, பெரிய ரவுடியாக இருந்தாவோ, பெரிய நடிகராக இருந்தாவோ, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயத்தையும் மரியாதையும் ஏற்படுத்துது. ஆனால் அவங்க எல்லாத்தையும் மறந்து நான் ஒரு சாதாரண மனுஷனாக என்னை மாற்றணும் சறுக்குறேன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்கள அப்படி இருக்க வர்றதில்லை. இந்த பக்குவத்தை வந்து சாமி அவர் கொடுத்ததுக்கப்புறம் அவர் மாறினாரா மாறலைங்கிறது தான் இவ்வளோ டெஸ்ட்டும் சாமி பண்ணாருங்கிறது தான் அங்கே நடந்த உண்மை. அவர் மிக அமைதியாக தான் கையாண்டார், கோவப்படலை. அவர் செஞ்ச தவறுக்கெல்லாம் தண்டனை ஜெயிலேருந்து அனுபவிச்சு தான் வந்தாராம். வந்ததுக்கப்புறம் தான் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் திருந்திருக்காரு. திருந்தி அதுக்கப்புறம் எந்த தப்பும் பண்ணாமல் அந்த பகவான் உன் மேலே அன்பால் ஈர்க்கப்பட்டு அவர் வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி தான், இரும்பை காந்தம் இழுத்து கொண்டதுங்கிற அவங்க செஞ்ச தவறெல்லாம் உணர வச்சு சாமி திருத்துவாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே.